திருநெல்வேலி வண்டி, திருநெல்வேலி வண்டி பாருங்கப்பா, திருநெல்வேலி வண்டி. இதான் திருநெல்வேலி வண்டி.
ஆ, பழைய வண்டி, திருநெல்வேலி வண்டி.
प्लॅटफॉर्म क्रमांक तीन वर येणारी लोकल चार वाजून अठ्ठेचाळीस मिनिटांची छत्रपती शिवाजी महाराज टर्मिनसला जाणारी धीमी लोकल आहे.
எஸ் மூணு,
ரெண்டும் வருது.
प्लॅटफॉर्म क्रमांक तीन पर आने वाली गाड़ी
எஸ் ஒன்று, ஏ ஒன்று. இது
அது எஸ் மூணு போணுச்சு.
चार बजकर अड़तालीस मिनट की छत्रपति शिवाजी महाराज टर्मिनस जाने वाली धीमी लोकल है.
பின்னாடி போயிட்டான்னு நினைக்கிறேன் மாதிரி அதான்
प्लॅटफॉर्म क्रमांक सात वर देख रही गाड़ी one one zero Tirunelveli Dadar express आहे.
இங்கே தான் வரும்பா, இதில் தானே போட்டிருக்கான்.
प्लॅटफॉर्म क्रमांक सात पर खड़ी हुई गाड़ी one one zero two two Tirunelveli Dadar express है.
எஸ் ஒன்று
வரும், கரெக்டாக தான் வரும்.
வந்துடும் வந்துடும், இங்கே தான் வரும்.
மூணு நிப்பாட்டி தானே போட போகிறா, இழுத்து போகிறான். போடு போடு போகிறோம்.
மூணு
நாலு நாலு போயிடும்.
நாலு போவோம்.
அஞ்சு ஆறு போக சொல்லிடுவோம். இல்லை, அது வந்து எட்டு அஞ்சு கொண்டு போயிடும்.
இல்லை கொண்டு போயிடலாம்ப்பா. உங்கள் ஊருக்காரம்னா ஆ
ஏய், இல்லை இல்லை, வா போமா.
மாதிரியே இருந்துச்சு.
ஆறு கரெக்டாக வந்துட்டா. ஏழு
கரெக்டாக வரும். நம்ம நிற்கிற இடம் கரெக்டாக தான் இருந்திருக்கும்.
இல்லை, தள்ளி தள்ளி. இல்லை, போனால் போகாம இல்லை. பாரு.
இல்லையா? எங்கேயோ கூப்பிட்ட மாதிரி இருந்ததுல.
एक साईडला इकडे. हे बघ.
ஆ.
Yellow yellow.
இந்தா இந்தா. Thank you.
முன்னாடி நிற்காதோ.
நிற்கும், சப்பையா தூக்கி இப்படி போட்டால் நிற்கும்.
பாப்போம்.
எடுத்தாச்சு.
சரி சரி சரி.
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எப்படி கொண்டு போகணும்?
இங்க சாப்பிட்டு
ஈஸ்டா
டாக்ஸி தான் அதான்.
மட்டும் எங்க அண்ணன் வந்து ஆளு
இங்கே வெஸ்ட் பே தானே?
ஆ ஆமாம், வெஸ்ட்டு போய் டாக்ஸி பிடிச்சி போயிடறாங்க.
வெஸ்ட் பே தானே? போமா போயிட்டு போமா அப்போ.
ரேபிடோ போட்டு போயிடறாங்க.
ம்
இங்கே நம்ம அங்கே தான் போய் ஆகணும். நான் நீங்கள் யாரும் பார்க்காம எல்லாத்தையும் லொக்கேஷன் எடுத்து வந்துடுறாங்க.
அவன் அப்படி பண்ணிடுவோமா?
ஏன்னா அவனை கூப்பிட்டுமா, அவனை கூட்டிட்டு போயிடுவான்.
ஆள் ஓடிக்கிட்டு
ம் வைங்க. ம் அதெல்லாம் ஏறி இருக்கலாம். பாருங்க எப்படி தூக்கிட்டு போகிறாருன்னு. ஊர்ல இருந்து பெட்டி எங்கே இருக்குது? எப்பா எனக்கு என்ன இருக்குன்னு போய் வீட்டில் போய் உடச்சி காட்டுறோம். சரியா? இந்தாங்க.
சொல்லு.
ஹாய் மக்களே, இந்த பெட்டியில் என்ன இருக்குங்கிற பார்க்கலாமா?
ஊர்லேருந்து இருக்கு மக்களே. அதாவது அவங்க அப்பா கொடுத்து விட்ருக்காங்க. திருநெல்வேலியிலேருந்து மும்பைக்கு வந்திருக்கு இந்த பெட்டி. பெட்டியில் என்னெல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க அப்போ ஏற்கனவே வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு பெட்டி இப்படி வந்துடும். இப்போ வந்து இப்போ கிறிஸ்மஸ்க்கு ஒரு ஆள் போயிருக்காங்க ஊருக்கு, அவங்க ஊர் ஆட்கள்.
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு இந்த பெட்டி.
அதனால் இப்போது இன்றைக்கி கொடுத்து விட்ருக்காங்க. இந்த பாக்ஸில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போமா? ஊர்லேருந்து என்ன சாமான் வந்திருக்கு பார்ப்போம். மும்பைக்கு, நம்ம மும்பை தமிழ் கப்பலுக்கு மும்பைக்கு என்ன வந்திருக்கு பார்ப்போம். அதாவது எனக்கு மாமனார் என்ன கொடுத்து விட்ருக்காங்க பார்ப்போம். சரியா? பெரிய அட்டைப்பட்டிங்க. காலையில் எத்தனை மணிக்கு போயிருக்கோம் தெரியுமா? நாலு மூன்றரைக்கு எந்திரிச்சு போயிருக்கோம். நாலு மணிக்கு நாங்கள் கல்யாணம்னு ஒரு ஸ்டேஷன் அங்கே போய் அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னெல்லாம் இருக்குது பார்ப்போம். பாருங்கள், ஓப்பன் பண்ணுறேன். காலண்டர் இருக்குது. Wow super. ஓடக்கரை துல்கப்பட்டியோட காலண்டர் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதுதான் என் பொண்டாட்டி ஊரோட ச ஊரில் உள்ள சர்ச். அது சர்ச்சில் உள்ள காலண்டர் இருக்குது. ஓகே, அடுத்து வேறு என்ன இருக்குது பாரு. என்னெல்லாம் வச்சுருக்காங்களோ தெரியல. இது என்னது காட்டு?
மட்டன் மசாலா,
மட்டன் மசாலா, ஆச்சி மட்டன் மசாலா வந்திருக்கு. ஆச்சி சாம்பார் மசாலா வந்திருக்கு. இங்கே பாருங்க. கொஞ்ச நாளைக்கு எனக்கு வாங்க வேண்டாம்னு நினைக்கிறேன் வீட்டில் ஜாமான். இது என்னது?
குழம்பு மசாலா,
குழம்பு மசாலாவாம். வேறு மாமிஸ் ஏதோ ஒரு வெஜிடபிள் மசாலா.
சாம்பார் பொடி.
இது சாம்பார் பவுட்ரு சக்தி வருது. வேறு என்னெல்லாம் இருக்குது காட்டு பார்ப்போம். அதிலே வச்சு காட்டு, கீழே வச்சு காட்டு. அதை பைக்கி எனக்கு தெரியணும்ல, அதில் வச்சு காட்டு. ஆச்சி குழம்பு மசாலா. அது அட்டைப்பட்டியிலேருந்து எடுக்கும்போது அப்படி காட்டணும். காட்டிட்டு இங்கே வைக்கணும்.
ஆ சரி சரி,
நீ கீழே போட்டுட்டீன்னா அப்போ தானே தெரியும் என்னெல்லாம் வந்திருக்குன்னு. சொல்லு என்ன வந்திருக்கு. இது என்னது?
நீங்களே வாங்கிக்கோ.
ஆச்சி காட்டு, காட்டினா தான் தெரியும். மட்டன் மசாலா தான் இது, மட்டன் மசாலா தான். அடுத்து சொல்லுங்கள். பாருங்க எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. கடையாக வைக்க போகிறோம் நாங்கள், தெரியலையே. இது என்னன்னு பார்ப்போமா? இது எதோ கொடுத்து விட்ருக்காங்க.
இது லாஸ்ட் பார்ப்போமா?
ஆ சரி, வை வை, அடுத்து எடு. அது என்னது காட்டு.
ரா- ராகி சேமியா
அனில் ராகி சேமியா கொடுத்து விட்ருக்காங்க. சரி சரி, அது எத்தனை பாக்கெட் வந்திருக்கு?
பத்து.
பேசாமல் மும்பையில் ஏதோ வச்சு கடை வச்சிட வேண்டியதாங்கண்ணா. மளிகை கடை ஒன்று ஆரம்பித்து வியாபாரம் பார்த்துட வேண்டியதான். பத்து பாக்கெட்டா?
ஆ
ஆ சரி வை, அந்த வாரத்தில் வை. ராகி சேமியா அதாவது இங்கேயும் கிடைக்குவா இருக்கும். ஆனால் சரி, இங்கே கொஞ்சம் விலை கூடையாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரில, அதே விலை தானே என்னன்னு தெரில. அதனால் அங்கேருந்து
தெரில, இங்கே நாங்களும் பார்த்தது இல்லைண்ணே, பார்த்தது இல்லைல்ல.
ராகி சேமியா மல்லி தமிழ் கடைக்கு போனால் இருக்கும் அநேகமாக ராகி சேமியா.
ஆனால் நான் பார்த்தது இல்லை. அதனால சரி ஊர்லேருந்து என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டால் நான் சரி இது நல்லா இருந்தது அப்படிங்கிறனால ராகி சேமியா கொடுத்துடுங்கன்னு.
சரி, அடுத்து என்ன வந்திருக்கு அட்டைப்பட்டியில்? பப்பும் பப்பும் பப்பும்.
Soap
Soap, power soap. Power soap இங்கே கிடைக்க மாட்டேங்குது. ஆன்லைனில் விலை கூட சொல்கிறேன்னு தான் இப்போ இந்த இருப்பு ஊர்லேருந்தே கொடுத்துருக்காங்க. எத்தனை பவர் சோப்பு கொடுத்துருக்காங்க.
பத்து.
ஏன்னா பப்ளி பப் பவர் சோப்பு தான் போடு பப்ளி. அதாவது என் பொண்டாட்டி பவர் சோப் தான் போடுவாள். ம் எத்தனை பத்து பவர் சோப் கொடுத்து விட்ருக்காங்களா? கடை வச்சிட வேண்டியதான். பாருங்க, மளிகை கடைக்கு எல்லாம் ரெடி. அடுத்து என்ன வந்திருக்கு பாரு.
அப்புறம் சவ்வரிசி
இது என்னது? சவ்வரிசி. ஓ, சவ்வரிசி இங்கே தான் கிடைக்குமே.
பாயாசம் வைக்கிறதுக்கு
ஆனாலும் ஊரில் தமிழ்நாட்டிலேருந்து தான் சவ்வரிசி எல்லா இடமுமே வருது.
கிடைக்கும் வீட்டில் இருந்ததுனால. குட்டி சவரிசி குட்டியாக இருக்கும்ல அந்த அது குட்டி சவ்வரிசி.
சரி, ஓகே ஓகே ஓகே. சவ்வரிசி காட்டிக்கோ, அப்படியே எல்லாத்தையும் தூக்கி காட்டிக்கோ. அடுத்து என்ன வந்திருக்கு?
காயம்.
காயப்பொடி. ஓகே, ஜெயம் காயப்பொடி. வேறு காட்டுங்க, அப்படி காட்டிட்டு கை கையில் வச்சு எப்படி காட்டணும்? அந்த கையில் வச்சு எப்படி காட்டணும்? இது ஒரு ராகி சேமியா தான். அடுத்து என்ன இருக்குது?
மண்டை வெல்லம்
மண்டை வெல்லம். மண்டை வெல்லமா?
காலி ஆயிட்டுன்னு சொன்னேன்னா போன டைம் மறந்துட்டு வைக்கிறதுக்கு.
அதனால் மண்டை வெல்லம் வந்திருக்கு. ஒரு கிலோவா ரெண்டு கிலோவோ? ரெண்டு கிலோன்னு நினைக்கிறேன். ரெண்டு கிலோ மண்டை வெல்லம் வந்திருக்கு.
ஆமாம், மண்டை வெல்லம் வந்துருக்கு, மணமாக இருக்குது.
அதாவது வெல்லம் ஜேகரி மணமாக இருக்கான். ஆ சரி, ஓகே ஓகே ஓகே. ஐ அடுத்து வேறு என்ன வந்திருக்கு பாரு. பாருங்கள் சாமானத்தை பாருங்கள் மக்களே. இவ்வளோ ஏதோ மளிகை கடையில் சாமான் வந்திருக்கு.
இந்த கேலண்டரோட
சரி, கேலண்ட்ரு. சரி, ஓகே, அது கேலண்டரு கேலண்ட்ரு அதான் கேலண்ட்ரு.
கேலண்டரோட வந்திருக்கு.
வேறு இது என்னது? சரி, நினச்சேன் அரிசி இருக்குன்னு. அரிசி தானே?
அரிசி இல்லைப்பா,
பருப்பா? துவரம் பருப்போ?
இங்கே காட்டுங்க.
இது என்னது?
துவரம்பருப்பு,
துவரம் பருப்பு கொடுத்து விட்ருக்காங்க. ஆஹா, தூக்கிட்டு வர்றதுக்குள்ளே நான் பட்ட பாடுங்க.
துவரம்பருப்பு பார்த்துக்கங்க.
ஆ துவரம் பருப்பு.
துவரம்பருப்பு கொடுத்து விட்ருக்காங்க.
வேறு என்னெல்லாம் வந்திருக்கு பார்ப்போம்.
இதெல்லாம் இங்கே கிடைக்கும். ஆனால்
சிறுபயிறு எல்லாமே இங்கே கிடைக்கும். ஆனால் அவங்க ஆசை அதை கொடுத்து விட்ருக்காங்க அங்கேருந்து.
சிறு பயிறு வாங்கி கொடுத்துட்ருக்காங்க.
இதெல்லாம் இங்கே எல்லாமே கிடைக்கும். இங்கே இந்த வெல்லம் மண்டை வெல்லம் இங்கே இந்த வெல்லம் கிடைக்கும். அதுவும் தாராய்க்கு போனால் கிடைக்கும்.
தாராவில கிடைக்கும்.
இந்த மண்டை வெல்லம் தான் இங்கே கிடைக்காது.
ஆனால்
ஆனால் தாராய் போனால் கிடைக்கும். தமிழ்காரன் கடையில் கிடைக்கும். எல்லாமே இங்கே கிடைக்கும். இந்த சக்தி ஐட்டம் எல்லாமே இங்கே கிடைக்கும்.
இந்த அப்புறம் கொண்டக்கடலை வாங்கி கொடுத்துட்ருக்காங்க.
ஏன்னா இந்த கொண்டக்கடலை கொண்டக்கடலை வந்துட்டு இருக்காங்க. சரி சரி, இதுதான் வெயிட்டாக இருந்திருக்கு.
இதுதான் வெயிட் ரொம்ப இருந்திருக்கு. ஒன் சைடாக இருந்ததுனால
சோப்பு இருந்ததுனால ஒன் சைடு. வேறு என்ன இருக்குது? Screen brightness reduced
soap.
Soap தான். வேறு அடுத்து என்ன இருக்குது?
என்ன எதிர்பார்க்காதது வந்து
குலாப் ஜாமுன். ஐயா ரெண்டு பாக்கெட்டு ஆச்சி ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீன்னு நினைக்கேன். அது வந்திருக்கு. ஆச்சியோடது எல்லாம் ஆச்சியோடது.
குலோப் ஜாம் ஸ்வீட்டோட கொண்டாடுன மாதிரி ஸ்வீட்டு.
அதாவது ஆச்சி ஆச்சி அதாவது ஆச்சி மசாலாக்காரங்க கம்பெனியே இங்கே பாதி கம்பெனி இங்கே வந்த மாதிரி இருக்குது. எல்லாம் ஆச்சியாக வந்திருக்கு. ஆச்சிக்காரங்க பார்த்தா எங்களை விளம்பரம் இப்போ விளம்பரத்துக்கு ஆடு கொடுக்கீங்களா அப்படிமா. சரி, அடுத்து பாரு.
குலோப் ஜாம் பாக்கெட் வந்திருக்கு.
ஆச்சிக்காரன் அண்ணாச்சிட்ட சொல்லிட வேண்டியதான்.
ஆமாம், காயப்பொடி இன்னொரு டப்பா வந்திருக்கு.
காயப்பொடி இன்னொரு டப்பா ஒன்று வந்திருக்கா. ஓகே, இது என்னது?
அப்புறம் பேட் அப்பளம்.
பேட் அப்பளம். பேட் அப்பளம் இது நல்லாயிருக்கும். அது அப்பளம், அதாவது பொரிக்கிறதுக்கு அப்பளம் கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, பேட் அப்பளம். Okay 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 okay. அடுத்து என்ன இருக்குது சொல்லு.
வேறு என்ன வச்சுருக்காங்க?
ஸ்வீட்
ஸ்வீட்டு.
எனக்கு பிடிச்ச ஸ்வீட்.
ஆமாம் ஆமாம், அவளுக்கு பிடிச்சது பால் மிட்டாயாக இருக்கும்.
ஆ
அது திறக்க, ஸ்வீட்டு தானே, வேறு எதுக்கு திறக்க?
பார்ப்போம் என்ன ஸ்வீட்டுன்னு.
இப்போ எடுத்து வாயில் வைக்காமல் அவளுக்கு மனசு இதாகாது. எடுத்து தின்னாதான்,
ஆமாம், கரெக்ட் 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 கரெக்ட்.
எடுத்து சாப்பிட்டா தான் மனசு சாந்தி ஆகும். ஏன்னா அவி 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 ஊர்லேருந்து வந்ததில்லை. சாப்பிடு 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 சாப்பிடு. பால் மிட்டாயாக தான் இருக்கும் பாருங்கள் பாருங்க பாருங்க பாருங்க.
ஆமாம், அதுதான் நான் வாங்க சொன்னேன், வேறு எதுவும் வாங்க சொல்லலை. அப்புறம் நிறைய வாங்கி வேஸ்ட் ஆகும்ல.
ஆ வா, பால் மிட்டாய் தான். Correct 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 correct.
இதை எடுத்து
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
கூலிங்காக இருக்கு.
அவளுக்கு பிடிச்சது அதுதான்.
ம்
ம் வேறு என்ன வந்திருக்கு? அதிலே வை. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது என்னது?
ஊரில் உள்ள முறுக்கு.
முறுக்கு. கை முறுக்கு வந்திருக்கு. சரி வச்சிரு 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 வச்சிரு.
ம்
கை முறுக்கு. ஓகே ஓகே, அது பத்திரமா கட்டி வை. அல்லது நம்ம வீட்டில் இருக்க காக்ரோச் எல்லாம் உள்ளே போய் கூடு போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வருவா, விளையாண்டுட்டு வருவா அவைய. வேறு அடுத்து
இது வந்து நூல் வந்து கொடுத்து விட்ருக்காங்க. எதுக்கு தெரியுமா? எங்கள் கடை வந்து காலி பண்ணுறாங்கன்னு. இது வந்து மேட்டுது எனக்கு வந்து மறந்து போச்சு.
என்ன நூல் இது?
யூடியூப் பார்த்து பார்த்து பழகணும் அப்படின்னு நினச்சிப்போம். இந்த இப்போது நம்ம மேட் வந்து செட்டப் பாக்ஸ் ஏதாச்சும் இருக்கும்ல, அதுக்கு மேலே அது டிசைனாக இந்த நூலை வச்சு பண்ணுவாங்க.
மேலே போடுறாங்க. ம் போடுறாங்க. சரி சரி, ஓகே ஓகே.
அதான் ஏதாவது பண்ணதுக்காண்டி ஒரு நூல் கொடுத்து விட்ருக்காங்க.
நூல் கொடுத்துட்ருக்காங்க. சரி சரி சரி, ஓகே ஓகே. ஆ
நூல் கொடுத்து விட்ருக்காங்க.
வேறு என்ன சொல்லுங்கள் சீக்கிரம், நேரமாகி கொண்டிருக்கிறதினால். இது எல்லாம் இந்த சட்டை துணியா?
ம்
எல்லாத்துக்கும் சட்டை துணி எடுத்து கொடுத்துருக்கோம்.
ப்ளவுஸ்.
Blouse piece.
ம் ப்ளவுஸ் பீஸ் எந்தெந்த சாரீக்கு வேணுமோ அதுக்காண்டி எடுத்து கொடுத்து விட்ருக்காங்க.
சரி ஓகே, வேறு பாரு.
இங்கெல்லாம் இந்த ப்ளவுஸ் பீஸ்லாம் எல்லாமே ரேட்டு கூட. ஒரு லைனிங்கே நம்ம நூறுரூவா கொடுத்தே வாங்க வேண்டியிருக்கு.
சரி அடுத்து அடுத்து பாருங்கள் என்ன இருக்குது.
அப்புறம் எனக்கு ரெண்டு நைட்டி.
ரெண்டு நைட்டி. ஓகே, ஏதோ புதுசாக வந்திருக்கு அந்த நைட்டின்னு நினைக்கேன், புது மாடலாம். ம் okay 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 okay. எல்லோரும் பம்பாயிலேருந்து நைட்டி எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க, ஊர்லேருந்து நைட்டி வந்துருக்கு பார்த்தீங்களா?
நல்லா இருக்கா மக்களே?
சரி சரி சரி, நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு. அடுத்து என்னது? அவ்வளோதானே முடிஞ்சா?
ஆ முடிஞ்சு.
அது நைட்டி தானே?
ம்
ஆ ஓகே. சரி மக்களே பாருங்கள் எவ்வளோ சாமான் வந்திருக்கு இந்த ஒரு அட்டை பெட்டியில். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? நைட்டிலேருந்து சட்டை துணியிலேருந்து என்ன பாருங்க, பேசா மளிகை கடை வச்சிடலாம்.
ம் இந்த இது காட்டுங்க.
இது நைட்டியாம். ஆ ஓகே ஓகே, நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு.
சரி மக்களே, பார்த்தீங்களா எவ்வளோ சாமான் வந்திருக்கு ஊர்லேருந்து. அவ்வளோ சாமான் கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு ஆக மொத்தத்தில் எவ்வளோ பைசா வந்துடும்? எப்படியும் ஒரு மூவாயிரம் ரூபா வந்திருக்கு, அது கூட தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
சரி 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 okay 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 okay. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களா இந்த மாதிரி ஊர்லேருந்து உங்களுக்கு உங்கள் அப்பா அம்மா கொடுத்து விட்ருக்காங்களா சாமான்? நீ சொல்லுது.
உங்கள் வீட்டுக்கும் இப்படிலாம் உங்கள் அம்மா அப்பா பா பொண்ணுங்களுக்கு கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி யார் வீட்டுக்கெலாம் பொண்ணுங்க வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்கள் வீட்டிலேருந்து வந்தது பொருட்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரியா? ஓகே, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.